எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 65 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, இந்த raining சீசன் மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இது ஒரு விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video. பால்கார் ஒரு நபர் வந்து டூ வீலரில் எக்ஸல் வண்டியில் பால் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. வீட்டுக்கு வீட்டுக்கு போய் பால் வந்து கொடுத்துட்ருக்காரு. அந்த சமயத்தில் ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின், தண்ணி வாட்டர் கீழே இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸோ கம்பி வந்து மின்சார கம்பி வந்து ஒன்றே ஒன்று அறுந்து கீழே விழுந்திருக்கு. அங்கே இருக்க பொதுமக்கள் கத்தியிருக்காங்க, நீங்கள் இந்த இடம் தெரியாமல் வந்துட்டீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் அங்கேருந்து மூவ் ஆகிடுங்கன்னொடனே இந்த வண்டியை போட்டுட்டு இந்த பால் கேன் போனாலும் பரவாயில்லன்னு போட்டுட்டு உடனே அவர் வந்து மூவ் ஆகி வந்துட்டார். அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி வேறு இடத்துக்கு வந்துட்டார். பொதுமக்கள் கத்துனதுனால தெரிஞ்சுது. எத்தனை பேர் வந்து அவங்கவுங்க வீட்டில் வேலை பார்த்துருப்பாங்க, ரோட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கடவுளே வந்து காப்பாற்றிருக்காங்க அந்த நபரை. அதாவது மழை காலத்தில் மின்கம்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருந்து அந்த கம்பி கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது, மரங்கள் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது, இடி மின்னல்கள் மூலியம். தென் விஷக்கிருமிகள் வீட்டுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஷூ சாக்ஸ் குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களே போட்டுக்கிறேன்னுவாங்க, செக் பண்ணிவிட்டு போட சொல்லுங்கள். நீங்களும் குழந்தைங்கள்ட்ட சொல்லுங்கள். ஏன்னா மழை காலத்தில் ஷூவில் வந்து அடக்கமாக வந்து வீட்டில் வந்து பதுங்கி உட்காந்துக்கும். டூ வீலர், காரு எதுலையாவது ஒரு இடத்துல வந்து அது வந்து அடைக்கலம் தேடி வரும். கூலிங் பர்பஸ் தாங்க முடியாத இந்த பனிக்காலம் மழை காலத்தில் தாங்க முடியாமல் வருது. இன்னொன்று சொல்கிற முக்கியமான video, அமீபா நோய் வந்து தொற்று வந்து வைரஸ் வந்து பரவுது. அந்த வைரஸ் வந்து மூளையை உண்ணும் காய்ச்சல், மூளையை அப்படியே தின்னுடுது. 10-15 நாளில் ஃபீவர் வந்தால் அசால்ட்டாக இருக்காதிங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஃபீவர் கோல்டு வந்தால் கஷாயம் வச்சு கொடுங்க, மெடிக்கலில் போங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ஒரு மருந்தோ டேப்லெட்டோ எடுத்துக்கோங்க. எதுலேயுமே எக்ஸ்பிரி டேட் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அவேர்னஸோடு இருக்கணும். காஃப் குடித்து ஒரு 23 குழந்தைங்க இறந்த நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. மெடிக்கலில் வந்து அந்த பின்னாடி எக்ஸ்பிரி டேட் ஆத்தரைஸ்டாக எல்லாமே செக் பண்ணுங்கள். டேப்லெட்லாம் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன்னா ஒரு நபர் பார்த்துட்டு அவங்க வீட்டில் மாற்றம் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி இன்சிடெண்ட்லாம் நடக்குதுங்க. நாம் அதை தடுக்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வு வீடியோவை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். See you later guys.
உங்கள் சுகன்யா. உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் எல்லா விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கணும். மழை காலத்தில், பனி காலத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ இந்த video வை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு எல்லா video வும் உங்களுக்கு வரும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.